அட என்னையா இது, Hardik Pandya அடுத்த ஓடிஐ கேப்டனா கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆவார்னு பார்த்தா இப்படி பொசுக்குன்னு ஓடிஐ சீரிஸ் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் அங்க போய் T twenty series O D I series ரெண்டுமே விளையாட போறாங்க. இந்த சீரிஸ் வந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இப்போ ஓடிஐ சீரீஸ்ல ஆல்ரெடி ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க வந்து இந்த சீரீஸ்ல வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்தியா ஸ்ரீலங்கா விளையாட போற ஓடிஐ சீரீஸ்ல Hardik Pandya தான் கேப்டன்சி பொறுப்பை ஏற்பாரு, அவர் தான் இந்தியன் cricket டீமை லீட் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது Hardik Pandya இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க நான் ஸ்ரீலங்கா கூட டி டுவெண்ட்டி சீரீஸ் வேணா விளையாடுறேன், ஓடிஐ சீரீஸ்லாம் என்னால விளையாட முடியாதுப்பா, தயவு செஞ்சு ஓடிஐ ஸ்குவாட்ல என்னோட பேரை வந்து போட்டுறாதீங்க, ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால நான் வந்து இந்த ஓடிஐ சீரீஸை ஸ்கிப் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை வந்து கேட்டவுடனே அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நம்மளோட ஓடிஐ டீமை யார் லீட் பண்ண போறா அப்படின்ற கேள்விதான் அதிகமா எழுந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப Hardik Pandya இல்லாதனால அடுத்து கே எல் ராகுல் தான் இந்தியன் cricket டீமுக்கு கேப்டன் ஆகி ஓடிஐ டீமை வந்து வழி நடத்துற மாதிரி வந்திருக்கும். இதை வந்து பார்க்கும்போது இன்னொரு பக்கம் நமக்கு என்ன தோணுதுன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் கூட கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்குங்க. ஏன்னா இப்ப ஹெட் கோச்சா யார் இருக்கா, நம்மளோட கௌதம் கம்பீர் தான் வந்திருக்காரு. ஆல்ரெடி கௌதம் கம்பீருக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இதெல்லாம் விட இப்ப ஐபிஎல்ல ஸ்ரேயஸ் ஐயர் தான் கேகேஆரை வந்து லீட் பண்ணி ரொம்ப அழகா கப்பை வின் பண்ணி கொடுத்தாரு. அதனால இவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் ஓடிஐ டீமை யார் லீட் பண்ணி ஸ்ரீலங்காக்கு எதிரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இருக்காதுங்க. Hardik Pandya தான் கேப்டன்சி பொறுப்பை ஏற்று டி டுவெண்ட்டி டீமை வந்து லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஏன்பா இந்த ஓடிஐ சீரீஸை ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பிளேயர்ஸுமே ஸ்கிப் பண்ணாங்க, இந்த மூணு மேட்ச் தானே ஆல்ரெடி அவங்க டி டுவெண்ட்டியில் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, இந்த மூணு மேட்ச் ஓடிஐ சீரீஸ்ல வந்து விளையாண்டுருக்க கூடாதா, அவங்க பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் வந்து பண்ணலாம். ஆனா உண்மையிலே ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு சரி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு ஓடிஐ முக்கியம் இல்லை, அடுத்து நம்ம முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது டெஸ்ட்ல தான். ஏன்னா அடுத்து வந்து செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நம்ம டெஸ்ட் சீரிஸ் தான் வந்து விளையாட போறோம். ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ் கூட விளையாட போறோம், நியூசிலாந்து கூட விளையாட போறோம், ஆஸ்திரேலியா கூட விளையாட போறோம். ஸோ இவங்க கூடலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை டெஸ்ட்ல கொடுத்தாதான் நம்ம வந்து இன்னுமே டெஸ்ட் ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட் பிளேஸை தக்க வச்சு நம்ம ஈஸியாக டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த ஒரு தாகம் இன்னும் அதிகமாக இருக்குங்க. என்னதான் மற்ற கப் அடித்தாலும் டபிள்யூடிசி ஃபைனலில் ஒவ்வொரு தடவையும் ஃபைனல் வரைக்கும் போய் கப் அடிக்காமல் வந்துடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சோகம் வந்துருக்கு. அதனால எப்படியாவது இந்த தடவை டபிள்யூடிசி ஃபைனலில் நம்ம கப் அடிக்கணும் அப்படின்றத நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. இதனால முழுக்க முழுக்க டெஸ்ட்டில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா மூணு மேட்ச் தானே விளையாடுவோம்னு சொல்லி அவங்க விளாண்டு அவங்களுக்கு ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால தான் இந்த ஓடிஐ சீரீஸை நாங்கள் விளையாடலன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்கும்போது ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா டி டுவெண்ட்டி சீரீஸோ ஓடிஐ சீரீஸோ நீங்கள் எந்த பிளேயரை வேணால் போடுங்க, எந்த பிளேயரை வேணால் தூக்குங்க, ஆனால் சிராஜை மட்டும் போட்டுறாதீங்கப்பா. ஏன்னா இந்த சிராஜ் இருக்காரே, மற்ற டீம் கூட விளையாடும் போதெல்லாம் கம்முன்னு தான் இருப்பார், ஆனால் ஸ்ரீலங்கா கூட விளையாடும் போது மட்டும் ஜம்முன்னு மாறிடுவார். இவர் பாட்டுக்கு மாற்றி மாற்றி விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருப்பார். ஆசியா கப்லலாம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால சிராஜை மட்டும் எங்கள் கூட யோசிச்சு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் ஃபேன் சொல்கிற மாதிரி தான் சிராஜோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்துருந்துருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு ஸ்குவாடில் எந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து போடுறாங்க, நம்ம ஸ்ரீலங்காக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.